Welcome to papu's grammathu channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை கிரேவி தான். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பில் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா மல்லித்தழை ஒரு கொத்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 3 சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். 20 முட்டை எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிட்டுருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் கறி மசால், 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசால், 1.5 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசால் போட்டு இந்த மாதிரி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டை உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கறி மசால் தூள் போட்டுக்கலாம். அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் நம்ம கீறி வச்சிருந்தோம்ல அந்த முட்டையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து மல்லித்தழையை பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி தூவி விட்டுறலாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து முட்டையை திருப்பி போடலாம். ரொம்ப திருப்பி போட்டோன்னா உடஞ்சிரும். லைட்டாக ஒவ்வொரு முட்டையாக திருப்பி போடலாம். அவ்வளோதான், எல்லாம் திருப்பி போட்டாச்சு. இப்போ சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.